வணக்கம் அன்பான உறவுகளே, இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அப்படியே அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்கான பொருட்கள் எல்லாம் நான் போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களும் போடுங்க, ஹாப்பியாக இருங்க. இன்னொரு ஹாப்பியான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து மேக் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலுக்கு எழுபதாயிரம் வியூஸ் வந்து போயிருக்கு. உங்களோட சப்போர்ட்னால தான் இது நடந்திருக்கு. மென்மேலும் என்னை வளர்ச்சி அடைய செய்யணும்னு நான் ரொம்ப வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். நிறையா பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக நான் போட்டிருப்பேன். யாருமே இது வரைக்கும் ட்ரை பண்ணாததெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா தபால் பெட்டி, அப்புறம் வந்து கடல் கன்னி போட்டிருக்கேன், அப்புறம் உரலும் உலக்கையும் போட்டிருப்பேன், கிணறு போட்டிருக்கேன். இது வரைக்கும் நிஜமாக வந்து யாருமே ஒரு எதிர்பார்க்காத ஒன்று ஜெகன்மோகினி. நம்மனால எல்லாம் முடியும் அப்படிங்கிறதுனால அந்த ஜெகன்மோகினியும் நான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் கடவுளில் பார்த்துட்டிங்கன்னா விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, வராகி அம்மன் கூட நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் முருகர் போட்டிருப்பேன், ஐயப்பன், அப்புறம் சாய்பாபா, இந்த மாதிரி நம்ம வந்து கடவுள்களையும் நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம். நிறையா இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். நம்மளோட புது சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தெரியாது. புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உள்ளே போய் பாருங்கள். நிறைய சேனல்ஸில் போடாத நிறைய விஷயங்களை நம்ம மேக் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா உங்களோட உங்களோட ஆதரவை வந்து எனக்கு த கண்டிப்பாக நீங்கள் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரில, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த முறத்தை நீங்களும் போய் பாருங்கள். பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் போட்டு என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. நம்ம சேனலில் நான் வந்து அதை வந்து வியூ காட்டுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. நிறைய யூனிக்கான ஐட்டம்ஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். உங்களோட ஐடியாவையும் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து நம்மளோட கூட ஒயரில் இவ்வளவும் பண்ண முடியுமா அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒவ்வொன்றும் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய ரெக்வஸ்ட்டாக நான் கேட்குறது என்னென்னா, மக்களுக்கு இது ரொம்ப ரீச் ஆகவே இல்லை. நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் அடுத்தவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இதை போட்டு பயனடையணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் சாரி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த மரத்தோடதை நான் கொடுக்குறேன், அதை போய் பாருங்கள். நன்றி உறவுகளே. மென்மேலும் எனக்கு நிறையா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you so much.